Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பாக ஜெபத்தால் இணைவோம் நிகழ்ச்சியில் வசனத்தோடு கூடிய ஜெபம். இதில் உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே தேவன் தாமே உங்கள் அனைவருக்கும் கொடுக்கிறதான வசனம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளை நீங்கள் ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்து பாருங்கள். இந்த நாளிலே உங்களுக்கு தேவன் தாமே புதிய காரியத்தை செய்ய வல்லவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எதிர்பார்க்காத வண்ணம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய காரியங்களை ஆண்டவர் நமக்கு செய்து கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் நாம் அதை உணர்ந்து பார்ப்பதில்லை. இந்த நாளிலே இந்த வசனத்தை காலையிலே வாசித்து இந்த வசனத்தை நினைவில் வைத்துக் கொண்டு இந்த நாள் முழுவதும் ஆண்டவருக்காய் வாழ்ந்து பாருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்வதை நீங்கள் கண்கூடாக காணலாம். விசுவாசித்து இந்த நாளை ஆரம்பியுங்கள். இந்த நாளிலே தேவன் உங்களுக்கு பெரிய மகத்தான புதிய காரியத்தை உங்களுக்கு செய்வார். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். புதிய காரியங்களினாலே கர்த்தர் உங்களை நிரப்புவாராக. ஆம் பிரியமானவர்களே, தேவன் தாமே இந்த வசனத்தை ஆசீர்வதித்து உங்களுக்கு கொடுப்பாராக. ஜெபிப்போம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அந்த நாளை கர்த்தாவே புதிய காரியங்களை நீர் செய்யும்படியாக அப்பா உம்முடைய சன்னிதானத்திலே நாங்கள் வந்து நிற்கிறோம். இந்த நாளை ஆசீர்வதித்து தாங்க ராஜா. இந்த நாளிலே எங்களுக்கு கர்த்தாவே புதிய காரியங்கள் கர்த்தாவே எங்களுக்கு கிடைக்கட்டும். உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய இரக்கத்தினாலும் கர்த்தாவே இத்தனை நாட்களாக நீர் செய்த காரியங்களை நாங்கள் கவனித்து பார்க்காமல் இருந்திருக்கலாம் ராஜா. அப்பா இத்தனை நாட்களும் கர்த்தாவுடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றிருக்கலாம். இத்தனை நாட்களும் கர்த்தாவே எங்களுக்கு நீர் புதிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் செய்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கர்த்தாவே நாங்கள் கவனிக்கில்லாமல் இருந்ததற்கு மன்னிக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். ஆனால் இந்த நாளிலே நாங்கள் கவனித்து பார்க்கும்படியாக நீர் எங்களுக்கு புதிய காரியத்தை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நீர் தாமே தாங்கிக் கொள்ளுங்க ராஜா. ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் கிருபையினாலும் எங்களை கர்த்தாவே முடி சூட்டி காத்துக் கொள்ளுகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். புதிய காரியங்களை செய்கிறவரே அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் புதிய காரியத்தை நீர் எங்களுக்கு செய்யும்படியாய் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாளின் புதிய காரியங்களை உமக்கு செய்து ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென், ஆமென்.